குறைந்தபட்ச கூலி, குறைந்தபட்ச ஊதியம், அவர்கள் ஒரு பணக்காரர்களாக வாழ்வதற்கான ஊதியம் கொடுக்கணும்னு சொல்லல சட்டம். என்ன சொல்லுதுன்னா, அடிப்படை தேவைகளை நிறைவு செய்து வாழ்வதற்கான ஒரு ஊதியம், அதுக்கு பிச்சை எடுக்காத அளவிற்கு, அதற்கு கடன்படாத அளவிற்கு இருக்கிற ஒரு வாழ்வூதியத்தை உறுதி செய்வது அரசுடைய கடமையாக இருக்கு. குறைந்தபட்சம் அவர்களுடைய நாகரிகமான வாழ்விற்கு, அதான் சொல்றது, அடிப்படை தேவைகள் நிறைவு பெற்ற ஒரு வாழ்விற்கு உறுதி செய்கிற அளவிற்கு அவர்களுக்கான வாழ்வூதியம், அதற்கான தொழில்களை உருவாக்குவது அரசுடைய கடமையாக இருக்கிறது. அதோடு அவர்களுக்கு போதுமான ஓய்வு கிடைப்பது. ஏன்னா மனிதன் வரும் எந்திரம் அல்ல, ஓடிக்கிட்டே இருக்கிறது. அவர்கள் போதுமான ஓய்வு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் அவர்களுடைய உற்பத்தி திறன் குறைந்து போகிறது இல்லையா? ஒரு நாள் 8 மணி நேரம் வேலை செய்ய தகுதி பெற்றவர்களை 10 மணி நேரம் வேலை வாங்கலாம். ஆனால் 16 மணி நேரம் வேலை வாங்கும்போது என்ன ஆகும்? அவனுடைய உற்பத்தி திறன், உழைப்பு திறன் குறைந்து போகிறது. வெகு சீக்கிரமாக நோயாளியாக மாறிவிடுற அபாயம். அப்படிதான் பெரும்பாலான நம்முடைய இந்த சாக்கடை க்ளீன் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அல்லது சுகாதார இதில் ஈடுபட்டிருக்கிற நம்முடைய சகோதர சகோதரர்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 40-45 வயசுலேயே நோயாளிகளாக பல நேரங்களில் மாறிவிடுகிறார்கள். ஏன்னா அது ஆபத்தான வேலைகள், அதற்கு ஏற்றாற்போல பாதுகாப்பு கருவிகளும் கிடையாது, அதற்கு ஏற்றாற்போல் அவர்கள் நல்லா சாப்பிடுவதற்கான ஒரு கூலியும் கிடையாது. கான்ட்ராக்ட் முறையில் அப்படி இப்படி கூப்பிட்டு வச்சு ஒரு நாளைக்கு எவ்வளோ குறைவாக கொடுக்க முடியும் அவ்வளோ குறைவாக, அதுலேயும் கான்ட்ராக்டர் பாதியை சாப்பிட்டு இப்படி போகிற ஒரு சமூகமாக இது இருக்கிறது. ஆனால் அரசியலமைப்பு சட்டத்திலே பிரிவு 43 தெளிவாக சொல்லுகிறது, அவர்களுக்கும் தேவையான நாகரிகமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கான வாழ்வூதியம் அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும்.